அமெரிக்காவோட டெக்சாஸ் மாகாணத்துல வரலாறு காணாத கனமழை பெஞ்சு வெள்ளம் ஏற்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறாங்க. நாளுக்கு நாள் உயிரிழப்பு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதற்கு பின்னணியில இருக்கிறது இந்த உயிரிழப்பு அதிகரிக்க காரணமே மனிதர்கள் தான் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். அமெரிக்காவோட டெக்சாஸ் மாகாணத்துல கடந்த வெள்ளிக்கிழமை கனமழை, திடீர்னு கனமழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இதுவரை வரலாற்றுல கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அஹ், மழைப்பொழிவு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மழைப்பொழிவால டெக்சாஸ் மாகாணத்துல இருக்க ஆறுகள் எல்லாமே மிகப்பெரிய அளவுல வெள்ளப்பெருக்கு, அதாவது சடனா உடனே அதோடைய தண்ணீரோட அளவெல்லாம் உயர்ந்து அங்க இருக்கிற சுற்று வட்டாரத்துல இருக்க குடியிருப்புகள் எல்லாத்தையுமே மூழ்கடிச்சிருச்சு. வீடுகள் எல்லாமே தண்ணீரை அடிச்சுட்டு போச்சு. இது எல்லாத்தையும் நீங்க காட்சிகளா பார்த்திருப்பீங்க. வெள்ளிக்கிழமை நடந்தது. அதன் பிறகு வெள்ளம் தான் இருந்துகிட்டே இருக்கு, மழை பெய்யல. அப்படி இருக்கும்போது ஏன் உயிரிழப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு கேட்டா,